வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலி மூலமாக உங்களை அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இது என்னுடைய மாடி தோட்டம். ஒரு பார்வை பார்த்துக்குங்க. கொஞ்சம் ஒரு ஷார்ட்டு விரிவாக கொஞ்சம் எடுத்திருக்கேன். ஒரு ஷார்ட் ஏற்கனவே போட்டிருக்கிறேன் பாருங்கள். இது இன்டோர் பிளான்ட்ஸிங் வச்சுருக்கிறது. மேலே வந்து நம்ம நெட்டு போட்டிருக்கோம். முழுக்க முழுக்க இங்கே இன்டோர் பிளான்ட்ஸ். மாடி ஏறுற அந்த மரங்களை வச்சுருக்கிறேன். தொங்கு தொட்டி எல்லாமே. இதில் அடினியம், ரங்கூன் கிரீப்பரு, தொலைவாக தெரிகிற அந்த மரமும் புளிய மரமும், புளிய மரத்தில் வந்து ஒரு கிரீப்பர் ஏறி இருக்குது. அழகான பூக்களை பூக்கிற கிரீப்பர். மீன் தொட்டி இது. ஆகாய தாமரை வளருது இதில். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த வீடியோ உங்களுக்கு போடுறேன், கொஞ்சம் பாருங்கள். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது கள்ளிச்செடி ஆள் உயர வளர்ந்துருக்கு. நிறைய வெட்டி விட்டேன் அதை. இது கோரல் கேக்டஸ். இது கோவள கள்ளி. இது பென்சில் கேக்டஸு. இது கேக்டஸ் டிபார்ட்மெண்ட்டு. இதை சீர்படுத்தணும். நான் எனக்கு நேரம் இல்லாதனால ரொம்ப சிரமப்பட்டுன்னு இருக்கேன். நீங்கள் சென்னையில் இந்த வீடியோ பார்க்குற யாராவது இருந்தால் கூட நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா நான் லேபர் கண்டிப்பாக கொடுத்துருவேன். ஒரு நாள் வந்து எனக்கு இது சீர்படுத்தி தோட்ட கலையில் ஆர்வம் உள்ளவங்க இந்த உதவி செய்தால் நல்லாயிருக்கும் எனக்கு. ஏன்னா நான் கார்டன் வச்சுட்டு, நர்சரி கார்டன் வச்சு அங்கே நேரம் இங்கே வீட்டு நேரம்னு சொல்லிட்டு என்னால் ஒதுக்க முடியாத சூழலில் கொஞ்சம் காடாக மண்டி கிடக்குது, சீர்படுத்தணும். இதெல்லாம் வந்து அடினியம் டிபார்ட்மெண்ட்டு. இதுக்கு பின்னால் வந்து கேக்டஸ்ஸு, நிறைய கேக்டஸ் வச்சுருக்கேன். உண்மையிலேயே நான் ஒரு பெரிய கோடீஸ்வரன். அவ்வளோ செடிங்க என்கிட்ட இருக்குது. எல்லாமே பிராணவாயு உற்பத்தி பண்ணுறேன். என் பகுதிக்கு பிராணவாயு உற்பத்தி பண்ணி தர செடிங்க. சுற்றி பாருங்கள், எவ்வளோ அனல் மின்சார நிலையம் இருக்குது. இதில் வர்ற மாசுலேருந்து மக்களை வந்து ஓரளவு நான் காப்பாற்றிட்டு இருந்ததில் எனக்கு பெரிய பெருமையாக இருக்குது. அதை நோக்கி தான் மக்கள் வரணும்னு சொல்லிட்டு நான் முன்னெடுக்கிற விதமாக தான் நர்சரி ஆரம்பித்தேன்.
எல்லாம் மாடியில் இருக்குது. இது பாருங்க, சின்ன சின்ன அழகான கேக்டஸுங்க பண்ணி கேக்டஸ். இது செரி பழம். இது ப்ளீடிங் ஹார்ட்டு. மல்லி செடிங்க. இது சப்போட்டா இங்கே விளையுது. நம்ம வீட்டு புறா குண்டு, புறா வளர்த்துட்டு இருந்த முதல்ல, இப்போ என்னால் நேரம் இல்லாதனால கொடுத்துட்டேன் நண்பர்களுக்கு. இங்கே தேனி வந்து அதனுடைய இருப்பிடமாக ஆக்கிட்டு இருக்கு. இது நம்ம வீட்டு மாடியில் இருக்கிற வேப்ப மரமும் முருங்கை மரமும். இந்த பக்கம் நிறைய நிறைய செடிகள் ஏற்றிருக்கேன். இதுக்குள்ளே ட்ராகன் இருக்குது பாருங்கள், எவ்வளோ பெருசாக. ஆய்வு ரீதியாக இது ஒரு புல், அழகான புல் வகை இது. இது மல்லி வெட்டுக்கிளி அடிச்சிருக்கு. தொலைவாக தெரியுது வெள்ளையா கேக்டஸ், ஒயிட் கோஸ்ட் அது. புளமேரியா, கிரவுண்ட் ஆர்கிடு. இது கொஞ்சம் சீர்படுத்தணும்னு சொன்னேன் இல்லையா. மாதுளம். இதெல்லாமே என்னுடைய அரிய கலெக்ஷனில் இருக்கிற அராபிக்கும் வகையில் கோபிஸும் சொல்லுவோம், நமக்கு தெரியும். இது அராபிக் எல்லாமே. இது விற்பனைக்கு இல்லை. இதை பார்த்துட்டு ஆனால் எனக்கு வேணும் அது கேட்காதீங்க. இது என்னுடைய கலெக்ஷன். இது ஆய்வு நிலையில் இருக்குது. கடைசியில் நம்ம ஒரு பூவோட இந்த வீடியோ முடிப்போம். அழகான பூ பாருங்கள், சரியான அழகில் இருக்குது இந்த பூ. இது ரொம்ப பிடிச்ச ஃபண்டாஸ்டிக்கான பூ இது. நல்லது நண்பர்களே, உங்களுக்கு ஒரு 5 நிமிடத்துக்கு சின்ன வீடியோ ஒன்று போட்டு காட்டினேன் என்னுடைய தோட்டத்தை சம்மந்தமாக. இறைவன் நாடினா மீண்டும் நம்ம இன்னொரு காணொலியில் சந்திப்போம். இதை பார்த்தது நீங்கள் என்னுடைய மாடி தோட்டம். நல்லது நண்பர்களே, நன்றி.